ஹாய், இன்னைக்கு ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறீங்க. போண்டா போட்ட morekulambu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நேற்று நைட்டே நான் வந்து ஊற வச்சுட்டேன். ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. இதில் வந்து நல்லா ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, காரம் எப்படி இருக்குன்னு பார்த்து போட்டுக்கோங்க பச்சை மிளகாவை. இஞ்சி, பச்சை மிளகா, நம்ம ஊற வச்சிருக்கிற பருப்பும் அரிசியும் போட்டுக்கோங்க. கூட வந்து சீரகம் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைங்க. நல்லா அரையணும், திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைச்சிருங்க. இது கொஞ்சம் அதிகமாக இருந்தது, நான் எடுத்துட்டேன். ரொம்ப இருந்தது. தயிருக்கு ஏற்ற மாதிரி தான் வைக்க முடியும். இதுதான் பேஸே மோர் குழம்புக்கு. இதில் நிறைய பேர் வந்து சின்ன வெங்காயம் போடுவாங்க, த தேங்காய் போடுவாங்க. அது அவங்கவுங்க இஷ்டம் தான். இது வந்து என்னோட ஸ்டைலில் நான் சொல்லிட்டு இருக்கேன். அதனால் ஆயில் போட்டுக்கோங்க. நல்லா காயட்டும்னு சொல்லிட்டு சீரகம் போடுங்க, கடுகு போடுங்க. போட்டுட்டு நல்லா பொரியட்டும்னு சொல்லிட்டு இந்த பேஸ்ட் அதில் ஊற்றி, காஞ்ச மிளகாய் போட்டுட்டு இந்த பேஸ்ட் அதில் போட்டுட்டு பெருங்காய பொடி போடுங்க. நல்லா தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க கூடயே. போட்டு நல்லா இப்படி கலரி கலரி விடுங்க. மஞ்சள் பொடி போடுங்க. மெயினாக மோர் குழம்புக்கு மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா வந்து ஒரு கிளாஸியாக தெரியும் நமக்கு பார்த்தீங்கன்னாவே மேலே. அந்த மாதிரி ஒரு கிளாஸி பதம் வந்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, அப்போ தான் அந்த கிளாஸ் க கிளாஸியாக தெரிஞ்சதுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த மாதிரி பேஸ்டியாக வந்துடும் கொஞ்சம். வெந்ததுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம தயிர் கொஞ்சம் மோர் கடைஞ்சி ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம். நான் வந்து தயிரில் தான் வைக்கிறேன், தயிர் குழம்பு மாதிரி தான். அதனால தயிர் தான் நான் ஊற்றிக்கிட்டேன். தயிரை நல்லா ஊற்றிக்கோங்க. எவ்வளோ தயிர் இருக்கோ அதை ஊற்றிட்டு நல்லா ஒரு தயிர் ஊற்றி கொஞ்ச நேரத்துக்குலாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்குலாம் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா ரொம்ப திரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி ரொம்ப தண்ணியாக என்ன மாதிரி இருக்கும் மோர் குழம்பு. அதுக்காக சொல்கிறேன். தயிரை ஊற்றிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி அவ்வளோதான், தனியாக எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க morekulambu, சூப்பரான morekulambu ரெடி. இதில் கொத்தமல்லியை போட்டுட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நான் வந்து இது மோர் குழம்புன்னு சொல்ல மாட்டேன், தயிர் குழம்பு தான் சொல்லுவேன். ஏன்னா தண்ணிலாம் ஊற்ற மாட்டேன். மோராக நீங்கள் அடித்து ஊற்றுனீங்கன்னா வந்து மோர் குழம்புன்னு சொல்லிக்கலாம். இது நம்ம வந்து தயிர் தான் பண்ணுறோம், வேறு எதுவுமே போடல. அதனால தயிர் குழம்பு தான் இது. இதில் வந்து நம்ம போண்டா சுட்டு போட போகிறோம். வடையாகவும் போடலாம். நான் இன்றைக்கி வந்து குட்டி குட்டியாக உளுந்து மாவு இருந்தது எடுத்து வச்சிருந்தேன். அதனால இட்லிக்கு போட்ட உளுந்து மாவு எடுத்து வச்சிருந்ததுனால அது வந்து எண்ணெயை காயட்டும்னு சொல்லிட்டு சின்ன சின்ன போண்டாவாக அதில் போட்டு எடுத்து தயிர் குழம்புல போட வேண்டியதுதான். அந்த சூடோட போண்டாவை வந்து இந்த மோ தயிர் குழம்புல போட்டிங்கன்னா அப்படியே ஊறி போய் எடுத்து வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். செம்மையான ஒரு டிஷ்ஷுங்க இது. வந்து எத்தனை பேர் வீட்டில் செய்வீங்க சொல்லுங்கள். எங்கள் வீட்டிலலாம் அடிக்கடி இதை செய்வாங்க, தயிரோட குழம்புன்னு சொல்லுவாங்க. நான் அதை வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தயிர் போண்டா குழம்புன்னு சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. நல்ல தயிர் தான் ஊற்றணும். கொஞ்சம் நிறையவே தயிர் ஊற்றிக்கோங்க இருந்தால், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு பார்த்துக்கோங்க. மோஸ்ட்லி வந்து உப்பு வந்து கரெக்ட் பண்ணுறது தான் இதில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பார்த்துக்கோங்க, எவ்வளோ கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம அந்த பேஸ்ட்டுக்கு மட்டும் உப்பு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தயிருக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. அதனால உப்பை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நிறையவும் ஆயிடும் சம்டைம்ஸில், அது உஷாராக பார்த்துக்கோங்க. இதான் தயிர் தயிர் ஆக்சுவலாக அந்த போண்டாவை நான் சுட்டு அதில் போட்டோன்னே போண்டா தயிர் குழம்புன்னு ஆயிடுச்சு. உங்களுக்குலாம் என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். இப்போல்லாம் யாரும் ரொம்ப கமெண்ட் பண்ணுறதில்ல. நான் லாங் வீடியோஸ் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டேன், போடுறதில்ல. கொஞ்சம் டைம் இல்லைன்றதுனால இனிமேட் கொஞ்சம் சீக்கிரம் போட பார்க்குறேன். நெக்ஸ்ட் வந்து நான் வந்து இப்போ வந்து பிரியாஸ் ஃபேஷன் சொல்லிட்டு ஒரு ஜுவல்லரி சும்மா சின்ன சின்னதாக ஜுவல்ஸ் எல்லாம் சேல் பண்ணுற மாதிரி போட்டிருக்கேன். இந்த ஃபேஷன் ஜுவல்ஸ் தான் எல்லாமே, ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது. நிறைய mostly hundred and hundred and fifty ருபீஸில் தான் போட்டிருக்கேன். ரெண்டு பீஸ் வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஏடியில் கூட ஒரு ரெண்டு மூணு கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன். கொஞ்சம் காஸ்ட்லியான கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. அதையும் நான் வந்து உங்களுக்கு லைவில் காட்டிகிட்டு இருக்கேன். வேணுன்றவங்க வந்து லைவில் பார்த்துக்கலாம். தேவைப்படுறவங்க வந்து நான் ஷார்ட்ஸில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். கலெக்ஷன்ஸு இப்போ ஸ்க்ரீன்ஷாட் லைவில் போய் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஷிப்பிங் பண்ணி விடுவேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ போண்டா தான் போட்டுட்ருக்கேன். குட்டி குட்டியாக, ரொம்ப குட்டி குட்டியாக போட்டு தான் போட்டேன். ரொம்ப பெருசு பெருசாக போட்டால் நம்ம வச்சுருக்கிற தயிர் குழம்பு மொத்தத்தையும் அதுவே குடிச்சிரும். அதனால நல்லா இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. எத்தனை பேருக்கு வந்து இந்த இந்த மாதிரி தயிர் வடை குழம்பு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லலாம் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு தெரியல. மோஸ்ட்லி எந்த சைடு மக்கள் நிறைய பண்ணுவாங்க. சென்னையில் நிறைய பேர் வீட்டில் இந்த மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் வீட்டில் மோர் குழம்புனா இப்படி தான் பண்ணுவோம். நிறைய விதத்தில் மோர் குழம்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். சின்ன வெங்காயம் அரைச்சிட்டுலாம் கூட மோர் குழம்பு வைக்கிறாங்க நிறைய பேர். நான் பார்த்துருக்கேன், நிறைய வீடியோஸ் கூட பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இல்லாமல் இது நான் கொஞ்சம் வித்தியாசமாக எங்கள் வீட்டு ஸ்டைலில் நான் எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரி தான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன். நல்லா இருக்கு பாருங்கள். போண்டாஸ் அப்படியே தூக்கி போட வேண்டாம். நான் ரெண்டு ஈடு இந்த மாதிரி போட்டு போட்டேன். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. அந்த சுட சுட எடுத்து அந்த தயிர் குழம்புல போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், மொத்தத்தையும் அது நல்லா உறிஞ்சிரும். அந்த காரசாரமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எல்லாருக்குமே மோஸ்ட்லி இது ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து தயிர் வடை வந்து கடைங்களில் சாப்பிட்றது வந்து வேறு மாதிரி இருக்கும். அதில் வெறும் தயிர் போட்டு காரபூந்தி மேலே போட்டு தருவாங்க. எனக்கு அதெல்லாம் விட இதுதாங்க ரொம்ப பிடிக்கும். இதுதான் காரசாரமாக டேஸ்டியாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். எப்படி நல்லா முருகலாக வேகட்டும்னு சொல்லி கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இந்த போண்டா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருந்தது. இது வந்து ஆக்சுவலாக போண்டா சும்மா சாப்பிட்றதுக்காக தான் செஞ்சது. பட் ஆனால் நான் வந்து தயிர் வடை குழம்பு வச்சு போ தயிர் குழம்பு வச்சு இதை போடணும்னு ஆசையாக இருந்தது. அதனால போட்டேன். சும்மாவும் சாப்பிட்டோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. போண்டா போண்டாவும் தேங்காய் சட்னியும் எத்தனை பேருக்கு பிடிக்கும் சொல்லுங்கள். செம்ம காம்பினேஷன், அது கூட நல்லா இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருந்தது, இப்போ சமீபமாக வரலை. கமெண்ட் பண்ணுங்கப்பா. Thank you. பிடிச்சிருந்தா இந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். சாப்பிட்டீங்கன்னா விடவே மாட்டீங்க. பொங்கலோட கூட மோர் குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள்.